வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். நல்ல மனசு உடைய நபர்கள் கீழே விழுந்ததாகவோ வாழ்க்கையில தோற்று போனதாகவோ சரித்திரமே இல்லை, சரிங்களா? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னுவாங்க. அதே போல நம்மளுடைய எண்ணம் எப்படியோ அப்படிதான் வாழ்க்கை இருக்கும். அர்ச்சனா மேம் அவர்களுக்கு தொடர்ந்து கிடைக்கின்ற பாராட்டுக்கள், அவங்களுக்கு கிடைக்கின்ற வெற்றிகள். நேற்றும் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. 143ல 11வது இடம், அதுவும் பெரிய பெரிய ஜாம்பவான்கள். அதெல்லாம் தாண்டி அந்த 11வது இடத்துல அவங்களுடைய ஒரு ப்ராஜெக்டுக்கு கிடைச்ச பாராட்டுக்கள், அதை பற்றிய ஒரு கருத்து கணிப்பு, சரிங்களா? அண்ட் அதே நேரத்தில் இப்போ நான் ஒரு ஃபேமிலி டாக்டர் அவர்கள்ட்ட வழக்கமாக போனேன் ஒரு 10 வருஷமா. அப்போ அவங்க வந்து நம்மளை போல சோஷியல் மீடியாவில் ஆக்டிவ் இல்லை. டாக்டர்ஸ் அண்ட் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து இருந்தாங்க, எல்லாருமே டாக்டர்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேர். அப்போ அவங்க வந்து அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி சொன்ன ஒரு விடயம் ஒன்று, சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு விடயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, சரிங்களா? ஓகே, நான் ரெண்டாவது விடயத்துல இருந்து ஆரம்பிக்கிறேன். நான் நேற்றே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், டனிஸ் டோக்கா இதுலையான்னு தெரியல. அதில் நான் சொல்லியிருப்பேன் என்ன அப்படின்னா, வாழ்க்கையில உச்சத்தில் இருக்கிற நபர்கள், பல பேருக்கு எக்ஸாம்பிளாக இருக்கின்ற நபர்கள், நான் இதை பண்ணேன், நான் இதை சாதிச்சேன் அப்படின்றத காமிக்கவே மாட்டாங்க, சரிங்களா? உதாரணத்துக்கு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள். எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து தலைவர் அப்படின்னா ஒரே ஒருத்தர் தான் ஞாபகம் வருவார், அது தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள். நான் எனக்கு மட்டுமில்லை, என்னுடைய நண்பர்கள், என்னுடைய குடும்பத்தினர் எல்லாருக்குமே தலைவர் அப்படின்னா தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் மட்டும்தான், சரிங்களா? ஓகே, ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவர் இவ்வளவு தூரம் 50 வருடமா நம்பர் 1ஆ 70 60ஸ்ல இருந்தவங்களுக்கும் சரி, 70ஸ்ல இருக்கிறவங்களுக்கும் சரி, இப்போ 2Kல பிறந்தவங்களுக்கும் சரி, தலைவர்னா அது ரஜினிகாந்த் சார் அவர்கள் தான் அப்படின்னு பார்க்குறாங்கன்னா அதற்கு காரணம் அவருடைய நல்ல மனது. அதே நேரத்தில் நான் இதை பண்ணேன், நான் இவ்வளவு சாதிச்சிருக்கேன், அந்த தற்பெருமைன்றது கொஞ்சம் கூட இருக்காது அவர்கிட்ட, சரிங்களா? ஆனால் அதே போல தான் MS Dhoni அவர்கள் தலை அப்படின்னுவாங்க, சரிங்களா? ஸோ அதே குவாலிட்டி தான் நம்ம தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள். டாக்டர்ஸ் 65 வயது அவருக்கு. ஸோ எங்களுடைய ஃபேமிலி டாக்டர் அண்ட் அவருடைய பேட்ச்மேட் பல பேர் இருக்கக்குள்ள நம்ம நேற்று மீட் பண்ண முடிஞ்சுது. ஸோ அப்போ அவர் வந்து சொன்னது என்ன அப்படின்னா, அவங்க அந்த சோஷியல் மீடியா நம்மளை போல ஆக்டிவாக இல்லை, பிக் பாஸ் வந்து பார்ப்பாங்க, ஒய்ஃப் பார்க்குறபடியே அவங்களும் வந்து பார்ப்பாங்க. ஸோ அப்போ நம்ம அவருக்கு தெரிஞ்ச நபர்ன்றபடியாக நம்ம ரிவ்யூ அப்பப்போ வந்து பார்ப்பாங்க, சரிங்களா? அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் டாக்டர்ஸ் அந்த குரூப் இருக்குல்ல, ஸோ அதுலலாம் நம்மளை பற்றியும் அர்ச்சனா மேம் அவர்கள் அந்த பிக் பாஸ் சீசன் 7 பற்றியும் பேசியிருக்காங்க. அதில் ஒரு ஃபேமஸாக போன டாபிக் என்ன அப்படின்னா, மாயாவை பற்றி. எப்படின்னா, கமல்ஹாசன் படத்தில் நடித்தவங்க, லோகேஷ் விஜயண்ணா படத்தில் நடித்தவங்க, அப்புறம் லோகேஷோட அடுத்த படத்துல ஹீரோயினா நடிக்க போறாங்களாம் அப்படின்ற மாதிரி அவங்க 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 இவங்க சொன்னதை வச்சு பிக் பாஸ்ல சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, பல தடவை சொல்லியிருப்பாங்க. எங்கிட்டயும் ஒரு 5-6 கிளிப் இருக்கு. இவங்க லோகேஷ் அண்ணா படத்தில் நடிச்சது, கமல்ஹாசன் அவர்கள் நடிச்சது, அப்புறம் லோகேஷ் அவர்களோட ஒரு கதையை கொடுத்துட்டு வந்திருக்கேன், வெளியில போய் அதை வந்து பண்ணணும், உங்களெல்லாம் போடுறதுக்கு பிளான் பண்ணி வச்சிருக்கேன் வீக்கெண்ட் எபிசோடே சொல்லியிருப்பாங்க. ஸோ மாயா வந்து இப்படித்தான் சர்வை பண்ணாங்க, சரிங்களா? எனக்கு கமல்ஹாசனை தெரியும், லோகேஷை தெரியும், அடுத்த படம் லோகேஷில் பண்ண போறேன் அப்படின்னு. ஸோ இப்போ டாக்டர்ஸ் அவர்கள் வந்து சொன்னேன் அப்படின்னா, அவங்க ஆரம்பத்தில் மாயாவோட சுயரூபம் நவம்பர் 4க்கு அப்புறம் தெரிய வந்துச்சு, பல பேரோட சுயரூபம். அப்போ அதுக்கு முதலும் சரி அதுக்கப்புறமும் சரி, ஸோ அவங்க சொன்னதுன்னா ஓகே மாயா வந்து இவ்வளவு பெரிய ஒரு நபர் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் ஆஃப்டர் பிக் பாஸ் இந்த 1 month gap இருக்கு பாருங்க, அதுக்கப்புறம் தான் அவங்க அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி பல விடயங்கள் சர்ச் பண்ணியிருக்காங்க, தெரிய வந்திருக்கு. ஸோ இப்போ சோசியல் மீடியாவை நமக்கு ஒரு ஐஃபோன் வாங்கணும் அப்படின்னு நம்ம கூகுளில் அடித்தோம் அப்படின்னாலே, நீங்கள் அடுத்த தடவை யூடியூபுக்கு போயிருக்க யூடியூப்பில் உங்களோட கண்ணில் எப்படியாவது இந்த ஐஃபோனை பற்றிய விவரங்கள் வரும், இன்ஸ்டாகிராமில் வரும், ஃபேஸ்புக்கில் வரும், சரிங்களா? ஆனால் அதே போல் இப்போ அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி கூகுளிட்டா அதுக்கப்புறம் அவங்க என்னென்ன சோஷியல் மீடியாவில் யூஸ் பண்ணுறாங்களோ அர்ச்சனா மேம் அவர்கள் பண்ண விடயங்கள், அர்ச்சனா அண்ணா யார் அப்படின்ற டீட்டெயில் வரும், சரிங்களா? ஸோ அப்படிதான் இவங்க வந்து சொன்னாங்க அர்ச்சனா மேம் அவர்களுடைய அச்சீவ்மெண்ட், அவங்க இவ்வளவு டிகிரி முடிச்சிருக்காங்க, படிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து அவங்க ஆல்பங்கள் நிறைய பண்ணியிருக்காங்க, மில்லியன் கணக்கில் வியூ போயிருக்கு. இளையராஜா சார் அவர்கள் ஒரு நான் சொல்கிறேன் விடயத்தை சொல்கிறேன். ஸோ ஆல்பங்கள் பண்ணியிருக்காங்க, ஷார்ட் ஃபிலிம்ஸ் நடிச்சிருக்காங்க, படங்கள் நடிச்சிருக்காங்க, அண்ட் நிறைய அவார்ட் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆனால் ஒருக்கா கூட இந்த பொண்ணு வந்து நான் இதை பண்ணியிருக்கேன், இதை பண்ணியிருக்கேன், இவங்க இப்படி ஒர்க் பண்ணியிருக்கேன், எனக்கு இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்குது அப்படின்னு ஒருக்கா கூட அந்த தற்பெருமையை சொல்லலையே. ஸோ அப்படின்ற மாதிரி அவ்வளோ பெரிய டாக்டர்ஸை வந்து வியந்து பார்க்குறாங்க. அர்ச்சனா அப்படின்றவங்க ஒரு எதையுமே மாயா அப்படி, அதாவது நான் சொல்றேன்னா மாயா வந்து அர்ச்சனா அவர்களுக்கு கிட்ட கூட வர முடியாது. ஏன்னா அர்ச்சனா அவர்கள் அந்த தற்பெருமை எதுவுமே இல்லாம அவங்க அகெயின் ஒரு இப்ப நம்மளை போல ஒரு சாதாரண நபர் பிக் பாஸ்க்குள்ள போனா எப்படி இருப்போமோ அப்படி இருந்தாங்க அப்படின்ற மாதிரி வியந்து சொன்னார்கள். இதுதான் அர்ச்சனா மேம் அவர்கள். ஸோ இதை சொல்லிக்கிட்டு நேற்று அர்ச்சனா மேம் அவர்களுக்கு கிடைத்த இன்னொரு வெற்றி என்ன அப்படின்னா, ஒரு ஃபேமஸான ஒரு ரிவ்யூவர் ஒருத்தங்க, அவங்க பாடல்களை ரிவ்யூ பண்றவங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 2023 143 பாடல்கிட்ட ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. அதில் வந்து எல்லாத்தையுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டாப் 20 டாப் 50 அப்படின்ற மாதிரி 15 அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதில் அர்ச்சனா மேம் அவர்களுடைய இமைகளோ பாடல் வந்து 11வது இடத்துல வந்து அவங்களுடைய கணிப்பின்படி இருக்கு, சரிங்களா? இதில் அண்டர்லைன் பண்ண வேண்டிய விடயம் என்ன அப்படின்னா, படத்துக்கும் சரி பாடலுக்கும் சரி பட்ஜெட், கேஸ்ட்டு, பெரிய மியூசிக் டைரக்டர்ஸ் அப்படின்ற மாதிரி பட்ஜெட் இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஜாம்பவான்களோட ஆல்பங்கள், அப்படிப்பட்ட பெரிய ப்ரொஜெக்ட் பட்ஜெட் அதெல்லாத்தையும் தாண்டி அர்ச்சனா அவர்களுடைய அந்த பாடல் 11வது இடத்துல வந்திருக்கு. அந்த லிஸ்ட்டுக்குள்ள இளையராஜா சார் அவர்கள், பெரிய பெரிய மியூசிக் இல்லை இருக்கிறவர்கள், பெரிய பெரிய பட்ஜெட் கம்பெனிகள் அவங்களோட இதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் தாண்டி அர்ச்சனா அவர்களுடைய பாடல் வந்து 11வது இடத்துல இருக்கு. இந்த மே 11, 2023 மெகலோ வந்து ரிலீஸ் ஆனது. இப்போ 1.4 மில்லியன் வியூக்கு கிட்ட போயிருக்கு. சரிங்களா? இது வந்து பெரிய பெரிய இசையமைப்பாளர்கள், பெரிய பெரிய பட்ஜெட்ல பண்ண நபர்களுக்கு கூட அந்த மில்லியன் இது வந்து தாண்டே இல்லை. எல்லாம் பார்த்து வச்சு தான் நம்ம டீட்டெயிலாக வந்து பேசுறோம். சரிங்களா? ஸோ அப்போ அர்ச்சனா அப்படின்றவங்க ஒரு செலிபிரிட்டி ஃபேமிலியில் பிறக்கல, ஸ்டார் கிட்ஸில் வரையில, சீஸ் செல்ஃப் மேட். அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியை வந்து பார்த்தீங்கன்னாலே அவங்களோட ஹைலைட்ஸில் இருக்கு. எவ்வளோ தூரம் அந்த பொண்ணு ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில அச்சீவ்மெண்ட், படிப்பிலும் சரி, ஆல்பத்திலும் சரி, நடிப்பிலும் சரி, பாடல்களையும் சரி, படங்கள்லையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, அவங்க வந்து எவ்வளோ தூரம் இன்றைய இளைய தலைமுறைக்கு முன்னுதாரணமாக இருக்காங்க. முடியாது என்பது கிடையாது, நம்ம 100 வீதம் முயற்சித்தா எல்லாம் முடியும் அப்படி என்பதற்கு அர்ச்சனா மேம் அவர்கள் சிறந்த உதாரணம். இது வந்து அவங்களுக்கு கிடைத்த இன்னொரு மிகப்பெரிய வெற்றி. அவங்களுடைய ஃபேஷன், பாடல் அவங்களுக்கு பிடிக்கும், நடிப்பு அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ நம்மளை போல ஒருத்தங்க இப்படி சாதிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறோம் அப்படின்னா கண்டிப்பாக யாரை முன்னுதாரணம் வைக்கணும்னா தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள் அப்படி என்பது மாதிரி அர்ச்சனா மேம் அவர்களுக்கு கிடைத்த இந்த மிகப்பெரிய வெற்றியை நான் ஒரு என்னுடைய ஸ்டைலில் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ஸோ வாழ்த்துக்கள் தலைவி. சரிங்களா? ஸோ இமைகளோ பாடல் வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்த விதம், அதை வந்து டைரக்ட் பண்ண விதம், முக்கியமாக அர்ச்சனா மேம் அவருடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ நான் வந்து பல தடவை பார்த்துருக்கேன். பட் இப்படி அந்த அவங்க அவர் ரிவ்யூ பண்ணதுக்கப்புறம் அந்த லிஸ்ட்டில் இருந்த பாடல்கள் அதெல்லாம் வந்து பார்க்கக்குள்ள கண்டிப்பாக கம்பேர் பண்ணணும். கம்பேர் பண்ணிக்குள்ள தான் அந்த ஒரு தனி சிறப்பு வந்து தெரிய வரும். சரிங்களா? ஸோ இப்படி தலைவி அவர்கள் எல்லா பக்கமுமே இந்த 2024ஆம் ஆண்டு அவங்களுக்கான வெற்றிகளும் சரி, பாராட்டுக்களும் சரி, அவங்களுடைய படைப்புகள் இதற்கு முதல் வந்ததாக இருந்தால் கூட இப்போ அதை ஐடென்டிஃபை பண்ணி அதற்குரிய அங்கீகாரம் கிடைக்கப்பெறுவதும் கொடுக்கப்படுவதும் சிறப்பு. சரிங்களா? ஸோ ஓகே மக்களை, இந்த வீடியோவில் நேற்று நடந்த விடயங்கள், இன்று நடந்த விடயங்களோட ஒரு தொகுப்பாக வந்து வழங்கியிருக்கேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்தது கம்யூனிட்டியில் வந்து சில போல்ஸ் வந்து, அதாவது கேட்டகரிஸ், பிக் பாஸ் தொடர்பான கேட்டகரிஸ் ஒரு வருஷம் நான் பண்ணுறேன்னா இந்த வருடமும் ஆரம்பிச்சிருக்கேன். நாளைக்கு அதோட ரிசல்ட்டை வந்து நம்ம ஒரு வீடியோ போடலாம். பார்க்கலன்னா பாருங்க, ஓட்டை வந்து தவறாமல் போடுங்க. சரிங்களா? நன்றி.